விநாயன் இருநூற்றி பதினாறு மாண்பு உறுப்பினர் ஆர் கணேஷ் மாண்முக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சரவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர்களே தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் உதகமண்டலத்திலிருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கோயம்புத்தூர் மாவட்டம் விளாங்குறிச்சி பகுதியில் அறுபத்தொன்று புள்ளி ஐம்பத்தி ஒம்போது ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் இரநூத்தி பதினேழு புள்ளி நாலாறு கோடி மதிப்பீட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்காவை அதாவது எல்கோசை அமைத்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது இச்சிறப்பு பொருளாதார மண்டத்தில் விப்ரோ ஹெச்சிஎல் அக்ஸென்சர் ஆக்சஸ் ஹெல்த் கேர் வேல்யூ உள்ள உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவ தொழில்நுட்பம் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன இவற்றில் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர் மேலும் கூடுதலாக ரெண்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் சதுரடியில் ரூபாய் நூற்றி பதினாலு புள்ளி பதினாறு கோடி செலவினத்தில் ஒரு புதிய தகவல் தொழில்நுட்ப கட்டடம் இச்சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் கட்டப்பட்டு கடந்த ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது எனவே இந்த நேரத்தில் கூடுதலாக உதகமண்டலத்தில் ஒரு பூங்கா அமைக்க எந்த திட்டமும் இல்லை என்று உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது மாண்பு உறுப்பினர் ஆர் கணேஷ் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இது மூணு நாலு வருஷமாக கேட்டுட்டு இருக்கோம் உதகமண்டலத்தில் இருந்து போகிறதான கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் போகணும் கோயம்புத்தூர் போடுறதானா படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால நிச்சயமாக மாண்பு முதலமைச்சரனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இதற்கு வேண்டிய ஒரு ஆவணத்தை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறீர்கள் மாண்பக அமைச்சர் பேரவைத் தலைவர்களே இந்த ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதலமைச்சர் அந்த புது கட்டிடத்தை துவங்கும்போது இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார் கடந்த சில ஆண்டுகளில் இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்ப மையங்களின் ஒன்றாக கோயம்புத்தூர் உருவா உருவம் எடுத்திருக்கிறது இதனால் பல நிறுவனங்களுக்கு அலுவலங்களுக்கான இடத்தேவை அதிகரித்துள்ளது இதனை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள டைடல் பார்க் அருகிலேயே அதாவது எல்காட்டிலேயே ஒரு டைடல் பார்க் இருக்குது அதை அருகில் இருக்கிற எல்கோசஸ் பகுதியில் உள்ள பதினேழு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவில் மேலும் ஒரு பெரும் தகவல் தொழில்நுட்ப வளாகம் அமைக்கப்படும் கலைஞர் அவர்களால் சென்னையில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராமானுஜம் தகவல் தொழில்நுட்ப நகரத்தை போன்றவே கோவையில் தனியார் தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் இணைந்து இந்த பெருந்திட்டம் செயல்படுத்தப்படும் சுமார் முப்பத்தாறாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் மூன்று மில்லியன் சதுரடி பரப்பளவில் அமைக்கப்பட்டு உள்ள அமைக்கப்பட உள்ள இந்த தகவல் தொழில்நுட்ப வளாகம் கோயம்புத்தூர் மாநகரத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு அதும் சுற்றி இருக்கிற நீலகிரி மாவட்டம் உட்பட்ட பகுதிகளுக்கு ஒரு புதிய மைல்கல்லாக நிச்சயம் அமையும் என்று கூறியிருக்கிறார் அதன்படி அந்த பணிகள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் எனவே இதை முழுமை செய்த பிறகு அடுத்த திட்டத்திற்கு மாண்பு மிருக உறுப்பினர் கூறும்போது போது படி மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறுகிறேன் தலைவர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இ சேவை மையங்கள் கட்டப்பட்டு வருகின்றன அது கட்டி முடிக்கப்பட்டு இந்த ஆறு மாதங்கள் ஆகின்றது சேவை மையங்களை எப்போது நாங்கள் உபயோகத்திற்கு கொண்டு வருவீர்கள் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சரவர்களை கேட்டு வருகிறீர்கள் அமைச்சர்கள் பேரவைத் தலைவர்களே மூல கேள்விக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற கேள்வி என்றாலும் இதில் திட்டம் என்னவென்றால் இன்னுமே எங்கள் எதுவுமே பாக்கி இல்லை முதல் நாங்க ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் கலைவாணர் அரங்கத்தில் இருக்கும்போது ஒரு கம்ப்யூட்டரும் அதற்கு அந்த இடத்துக்கு ஏற்ப பெரிய ஃபுல் ஸ்கேல் கம்ப்யூட்டர் வச்சம்போதே அன்றைக்கு நான் நிதியமைச்சராக இருக்கும் போது கூறினது இது இந்த சின்ன அவையில் செட் ஆகாது எனவே இதெல்லாம் ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு அனுப்பி அவங்க அவங்க வச்சுக்கிறதுக்கு இ வைணும் அது அனுப்பப்பட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அதற்கு பிறகு பலர் கேட்டார்கள் கம்ப்யூட்டருக்கு ஆனால் இடம் இல்லை எனவே ஒரு திட்டம் இங்கே உருவாக்கி மே தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் தேவை என்றால் இப்போ நான்லாம் அதை பயன்படுத்தலை ஏன்னா எனக்கு ஏற்கனவே இருக்கிற அலுவலகத்தில் நான் இ சேவை மையத்தை ஒன்றரை வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன் ஆனால் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் அந்த கம்ப்யூட்டரும் சரி அந்த லைசென்ஸும் சரி இ சேவை லைசன்ஸும் சரி அன்னைக்கே வழங்கப்பட்டு இன்னைக்கு செயல்பாட்டில் இருக்கிறது கட்டணம் கட்டி முடிச்சு விட்டால் நீங்க எப்ப வேணாலும் நீங்க திறக்கலாம் அதுக்கு நாங்க எதுவும் இன்னும் செய்ய தேவையில்லை கம்ப்யூட்டர் என்னைக்கு வந்ததோ அன்னைக்கே உங்களுக்கு அந்த லைசன்ஸ் வந்துருச்சு என்றதை நான் உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு பேரவத்தில் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்பினை உருவாக்கித் தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை அதற்கு அருகிலேயே இரண்டு மணி நேரத்தில் மைசூர் மற்றும் பெங்களூர் நான்கு மணிக்கு சென்றடைய முடியும் எனவே அங்கிருக்கக்கூடியவர்களும் வந்து வேலை செய்யக்கூடிய அளவில் எங் எங்கள் ஊர் இளைஞர்கள் படிப்பு வாய்ப்பு வரக்கூடிய வகையில் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்துவதற்கு அரசு முன்கூறுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன் அமைச்சர்கள் இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன் நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தொகால் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசைஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது பாக்கி டைடல் நியோ எல்லாம் தொழில் துறையில் செயல்பட்டு வருகிறது அது அசாதாரணமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன் எங்களிடம் இல்லை அது மாண்பு உறுப்பினர் கேட்காங்க மாண்பு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க முடியாது பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும் நன்றி மாண்புகு விநாயகன் இருநூற்றி பதினேழு மாண்புகு உறுப்பினர் திரு மா செந்தில்குமார் மாண்புகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புகு பேரை தலைவர்களே முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிர் நண்பரும் திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற முறையில் வெறும் நடிகர் திலகத்திற்காக மட்டுமல்ல நாட்டு பற்று மிக்கவராகவும் என் கனடா கனடா நாட்டை சார்ந்திருக்கின்ற கௌரவ மேயர் பொறுப்பை வகித்தவரும் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே பெருமை தேடி தந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய சிலையை எதுக்கின்ற இடத்திலேயே திறப்பதற்கு சட்ட ரீதியாக முயற்சி மேற்கொள்ளும் என்று சொன்ன மாண்பு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஒரு பூங்காவுக்கு அவருடைய பெயரையும் அந்த பூங்காலே அவருக்கான சிலை அமைக்கப்படும் என்கின்ற முயற்சியை எடுப்பேன் என்று சொன்ன எங்களுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நடிகர் திலகத்தினுடைய ரசிகன் ரசிகனுங்கிற முறையிலும் உறவுக்காரனு என்கிற முறையிலும் முதலினுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு விடை ஆ மற்றும் ஆ புதிய தேர்வு மையம் அமைக்க தேவையான நிபந்தனைகளை இப்பள்ளி தற்போது பூர்த்தி செய்யவில்லை மேலும் இப்பள்ளிக்கு அருகில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் போதிய உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய மூன்று தேர்வு மையங்கள் செயல்பட்டு வருவதால் இப்பள்ளிக்கு பொது தேர்வு மையம் அமைக்க வேண்டிய அவசியம் தற்போது எழவில்லை என்பதை தங்களின் வாயிலாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் குமார் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே இந்த பள்ளியின் அருகாமில் இருக்கிற தாகம் தாகம் தீர்த்தாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அருகாமில் இருக்கிற ஊரெல்லாம் சேர்த்துக்கலாம் பூனியில் ஒரு ஸ்கூல் இருக்குது மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இருக்குது அதே போல் ராயபுனூரில் ஒரு மெட்ரிக் பள்ளி இருக்குது அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாமே வந்து சின்ன சேலம் போய் தான் அங்கே பரிச்சை எழுத வேண்டிய சூ சூழல் இருக்குது சின்ன சேலத்துக்கு நம்ம தியாகம் திருப்தப்பறம் கிட்டத்தட்ட பதினோரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது அங்கே அங்கே போக்குவரத்து சிக்கல் இருக்குது மாணவர்கள் இங்கேருந்து கொண்டு போய் படிக்க வைக்கிறதுக்கு அங்கே இருக்க சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குது நிறைய பின்தங்கிய பகுதி அதனால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவசியம் குறித்து அந்த தலைமை ஆசிரியரே அந்த பகுதியில் வந்து காமௌண்ட் இல்லைன்றதால அந்த வேலி அவரே சொந்த செலவில் அவருக்கு கம்பி வேலி போட்டு அதுக்கான கட்டமைப்பை மேம்படுத்துதான் எப்படியாவது இந்த பள்ளியில் வந்து பொதுத்தேர்வு மையத்தை அங்கே ஆரம்பிக்கின்றதுக்கான முயற்சி மேற்கொண்டுருக்கிறாங்க பள்ளி வளாகத்தில் போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட ஆய்வுக்கு மேற்கொண்டு போய் பார்த்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல மாண்மிகு அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் அது அந்த பள்ளி அப்கிரேடா அந்த தரம் உயர்த்தப்பட்டது அதே போல அமைச்சரவை அவர்கள் இதுவரை இந்த நான்கு ஆண்டு காலத்தில் எதுவும் அப்கிரேடா மாறின மாதிரி தெரியல நிறைய பள்ளிகள் வந்து கேள்வி முயற்சியா அந்த பள்ளிக்கு மிக அவசியமாக பொதுத் தேர்வு எழுதுவதற்கான ஆவணம் செய்து கொடுக்குமாறு மாண்மிகு அமைச்சர் அவர்களை பேரவைத் மாண்புமிகு அமைச்சர் மாண்பகப் பெருவைத் தலைவர்களே மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் மாணவருடைய நலன் சார்ந்த அந்த கேள்விக்காரர் பட் ஆனால் அந்த சில வழிமுறைகள் என்று பார்க்கும்போது குறிப்பாக பத்தாம் வகுப்பு பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்தபட்சம் ஒரு நூறாக நகர்ச்சி இருக்க வேண்டும் குறைந்தபட்சம் பத்து கிலோமீட்டர் சுற்றாழ்வில் தேர்வு மையங்கள் இயங்கக்கூடாது சார்ந்த அரசு மாநிலப் பள்ளி அருகில் எட்டு கிலோமீட்டர் தொழில் போதிய உட்கட்டமைப்பு வசதியுடன் மூன்று தேர்வு மையங்கள் செயல்பட்டு வருகின்றன குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி ஐம்பத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க அது இந்த ஆண்டு அதை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு துறை சார்பாக எங்களுடைய முயற்சியை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம் அப்படி எடுக்கும் பொழுது அது நூறாக வரும் பொழுது குறைந்தபட்சம் ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னு சொன்னா புதிய தேர்வு அமைப்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை குறிப்பாக ஒரு தேர்வு அமைக்கும் போது அங்கே இருக்கை வசதி எப்படி இருக்கு அங்கே கழிவறை வசதி எப்படி இருக்கு இட வசதி எப்படி இருக்குது இதெல்லாம் எங்கள் டிஓ பிஓஸ் மூலமாக நாங்கள் வந்து பெற்று அது மூலமாக அதை நாங்கள் செய்வோம் கண்டிப்பாக இந்த ஆண்டு நூறு மாணவர்கள் மேல் எண்ணிக்கையை நாங்கள் அதிகப்படுத்தும்போது நீங்கள் சொன்ன இந்த தாகம் தீர்த்தாபுரத்துடைய தாகத்தை கண்டிப்பாக நாங்கள் தீர்ப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் உறுப்பினர் சஜில்குமார் மான்மக பேரத்தலைவர்களே அரசு மேல்நிலைப்பள்ளி பெரிய சிறுத்தூர் கள்ளக்குறிச்சி ஒன்றியம் பெரிய சிறுத்தூர் மேல்நிலைப்பள்ளியில் கிட்டத்தட்ட எட்நூறு மாணவர்கள் அங்கே பயின்று வராங்க அந்த எட்நூறு மாணவர்கள் பள்ளி வளாகம் வந்து பெரிய அளவில் இருக்குது எட்டு ஒன்பது ஏக்கர் உள்ள அளவு பள்ளி வளாகம் அந்த ஸ்கூலில் வந்து மாணவர்களுக்கு வந்து சுற்றுச்சுவர் தான் மிக முக்கிய காரணம் போன கூட்டத்தொடையிலையும் வந்து சுற்றுச்சுவை அவசியம் குறித்து நான் சொல்லியிருந்தேன் குறிப்பாக கள்ளக்குறிச்சி தொகுதி வந்து ரொம்ப பின்தங்கிய தொகுதி அந்த தொகுதியில் வந்து அந்த செருவத்தூர் பள்ளிகிறது வந்து பக்கத்துலையே வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே ரயில்வே பா ரயில்வே ட்ராக் அதில் இருக்குது அதே போல் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே வந்து குளம் இருக்குது ஏரி இருக்குது ஓடை இருக்குது இது எல்லாமே அந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய அந்த பகுதியில் இருக்கிற வெற்ற பேரண்ட்ஸ் ஆசிரியர்கள் கூட உள்ளிட்ட நிறைய பேர் ரொம்ப பெரிய அச்சத்தில் இருக்காங்க அது கூட ஒரு ஆயிரத்தி ஒரு மீட்டர் தேவைப்படும் நினைக்கிறேன் சுற்றுச்சூழல் நான் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு இதில் கொடுக்கறதுக்கான முயற்சியை மேற்கொண்டு அது முடியல என்னால் அது அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது அது அந்த சுற்றுச்சுவர் வந்து இல்லாதால மாணவர்கள் வந்து இப்போ போனாண்டு நான் செய்திக்காக சொல்றேன் மாணவர்கள் போய் ரயில்வே ட்ராக்கில் போய் கல் எல்லாம் போய் வச்சுட்டு வந்துட்டான் வச்சுட்டு வந்தோடனே அந்த ரயில்வே ட்ராக்கில் இது விளையாட்டாக விளையாடுறது அந்த பகுதியில் வந்து வந்து அந்த பகுதியில் விளையாடுவாங்க அந்த அந்த சுற்று சுற்றுச்சுவர் வேணும் தலைவர்களே இது முக்கியமான கொஸ்டின் இது வந்து விளையாட்டா ஏற்படுற நிகழ்வுகள் ஒரு விபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் அது பார்க்கப்படுகிறது நான் விபத்து ஏற்பதற்கு முன்னாக இருக்கிற சிக்கல்களை உங்களுக்கு விவரித்து சொல்லுகிறேன் மாணவர்கள் வந்து அங்க போய் அந்த கல் வச்சு ரயில்வே ட்ராக்ல விளையாடுறான் நீங்க கல் வச்சு விளையாடுனாங்க அதுல சுற்றுச்சோறு கட்டப்படுமான்னு கேட்கும் இல்ல வேற தலைவர்களை ஒரு நிமிஷம் கேளுங்க நீ சொல்றது கேளுங்க அந்த பள்ளியில ரயில்வே ட்ராக்ல இருந்து சேலத்துல தலைமை ஆசிரியர் அழைத்து என்கொயரி கூப்பிட்டாங்க அதுக்கப்புறம் மாணவர்கள் வந்து மாணவர்களுக்காக தலைமை ஆசிரியர்கள் அங்கே போயிட்டு அது சம்மந்தமாக அது என்கொயரி போய் அது பார்த்து இல்லை மாணவர்களை நான் கட்டுப்படுத்துறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு அங்கான ஒரு பிரச்சனை சிக்கல் வந்து விவாதம் ஏற்பட்டுச்சு அதனால சொல்றேன் சுற்றுச்சுவர் எவ்வளோ அவசியம் அந்த இடத்துல என்றதெல்லாம் சொல்றேன் நான் இது சாதாரணமா பையன் அவனத்துக்கு கொண்டு வந்தாச்சு அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட பதில் வாங்க அமைச்சர் பதில் சொல்லு நீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கல் எடுத்து வச்சாங்கிறதெல்லாம் அமைக்குறிப்பிலிருந்து நீக்கணும் அது அஃபன்ஸ் எவ்வளவு பெரிய குற்றம் அதுக்கு அமைச்சர் அந்த உண்மையான அந்த கன்சர்ன் இளம் கன்று பயமறியாது என்பது போல சில விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது விபத்துக்காக ஆயிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் அவர் எடுத்ததை சொல்லுகிறார் நம்முடைய மான்மிகு அமைச்சர் முத்துசாமிடைய மானிய குறிக்கில் பேசும்போது சொன்னாங்க தனியார் பள்ளிகள் சில எதிர்பார்த்தீங்கன்னா காமன்ஸ் ரொம்ப கம்மியாக ஏரி பக்கத்துல காமன்ஸ் கம்மியாக இருக்கும்போது மாணவர் செல்வங்க ஏதாச்சும் வெளியில் போய் விளாட்றதும் போது அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விபத்துக்கு உள்ளாகிறது அதனால் அந்த காம்பன்செட்டை அதிகப்படுத்தணும் என்று சொன்னால் அது போன்ற தனியார் பள்ளிகள் அங்கீகாரம் கொடுக்கலாம் என்று கூட அவர் சொல்லியிருக்கார் அது தனியார் பள்ளிக்கு மட்டும் இல்லை அரசு பள்ளியை சார்ந்திருக்கிற நாங்களும் அது வந்து கண்டிப்பாக அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அது கண்டிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன அது மாதிரி இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் எது எது நாங்கள் கண்டறிந்து அது ஏரி பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்தாலும் சரி அதை உடனடியாக நாங்கள் கவனித்துக்கொள்ளும் கட்டமைப்பு என்று வரும்போது இப்போ நம்முடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு கிளாஸ் ரூம்ஸ் ஒரு பதிமூணு லேப்ஸ் அண்ட் டாய்லெட்ஸ் யூனிட்ஸ் ஒரு நாலு நாலு யூனிட்ல நம்ம கட்டியிருக்கிறோம் நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதில் அந்த சுற்றுச்சூழல் வரும்போது இந்த ஆண்டு காலம் ஒதுக்கப்பட்டிருக்கிற ஆயிரம் கோடி ரூபாய் நிதியிலிருந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும் என்ன சொன்னோம் இஸ் பெட்டர் தேன் கியூர் மாதிரி ஒரு தவறு நடக்காத முன்பு அதை நம்ம தடுக்க வேண்டும் என்கின்ற நிதியில் சொல்லி கண்டிப்பாக அது இந்த ஆண்டே அதை செய்து தருவதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் மேற்படுவோம் என்பதை பெரிய தொடர்பாக சட்டமன்றம் தெரிவித்துக்